சாஸ்திரங்கள்லாம் என்ன சொல்றது மினிமம் அஞ்சு வயசு வித்தியாசம் இருக்கணுங்கிற எட்டு வயசு வித்தியாசம் இருந்தால் ரொம்ப ஊஸ்தி பிராக்டிக்கலாக பார்க்கணும் இப்போ அந்த பொண்ணும் பையனும் என்ன பண்ணுறா நாலு வயசு வித்தியாசம் இருந்தா ரொம்ப ஓவருங்கிறாவா நாலு வயசு வித்தியாசம் அதிகம்ங்கிறா ரொம்ப ஜாஸ்திங்கிற மினிமம் அஞ்சு வயசு இருக்கணும் எட்டு வயசு பத்து வயசா இருந்தா டபுள் ஓகே சீக்கிரமா வார்த்தக்கியம் வரும் புருஷனுக்கு கொஞ்சம் எதிர் நீச்சல் போட முடியும் சம வயசா இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து படுத்துவான் இல்ல இவனுக்கு அவளுக்கு ஒரு பத்து வயசாதி வித்தியாசம் இருந்தால் தான் அந்த ஹெல்த் கண்டிஷனுக்கு பேலன்ஸ் பண்ண முடியும் சம வயசாக இருந்து கொடுத்தோம்னா அவன்தான் இவளுக்கு சுற்று பண்ணிகிட்டே இருக்க பெரியோர்கள் பெரியவர்கள்லாம் அசடே இல்லையே அது மினிமம் பத்து வயசு இருக்கும் பின்னெல்லாம் பத்து வயசு பதினோரு வயசு இருக்கும் அது பண்ணும்போது வேணால் கொஞ்ச நாளைக்கு சிரமம் தெரியுமே தவிர லைஃபுங்கிறத சதாபிஷேக வரையில் பார்க்கணும் ஒரு பத்து வருஷந்தான் இந்த ஜெனரேஷன் கேப்பு துளி பாதிக்கும் அது சரியாயிடும் பாக்கி அறுபது வருஷம் ஸ்மூத்தாக போகும் அதை பார்க்கணும் இப்போ கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய பெண்களும் பையன்களும் இந்த விஷயத்தை இது நோட்டட் பாயிண்ட் அஞ்சு வயசாவது மினிமம் இருக்கணும் வித்தியாசம் இல்லை பத்து வயசு ரொம்ப எட்டு வயசுன்னா ரொம்ப ஓஸ்தி அது சதாபிஷேக வரைக்கும் யோஜனை பண்ணு நீ ஷார்ட் டைமாக இருக்கு இப்ப பிளானிங்க ஷார்ட் டைமாக இருக்கு அதனால தான் இப்படி விபரீதமாக தோன்றுறது ஏன்னா அவனுக்கு ஈடு கொடுக்கணுமோனு காரிய கிரமங்கள்ல இந்த பத்து வயசு இருந்தால் தான் அவனோட ஓட முடியும் ஏன்னா ஆம்பளை கொஞ்சம் மேனேஜ் பண்ணுருவான் இல்லைன்னா வரதுக்கு முன்னாடி இல்லை உக்கல கூட இழுமின்றே இருந்தா இது பெரிய குடும்பமே நரகமாக போய்டும் புறத்து அதனால இது கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டிய விஷயம் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறவால்லாம் இந்த காரணம் சொல்லியே நல்ல சம்பந்தங்கள்லாம் நின்றுடுத்தும் வயசு ரொம்ப வித்தியாசம் நான் ரொம்ப வித்தியாசம்னு ஒன்னே பதினாலு பதினாலு பதினஞ்சு வயசு வித்தியாசம் நினச்சின்னு இருக்கேன் நாலு வயசாம்